எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஜெயித்து காட்டும் மகரம் தை மாதம் சோபக்கிருது 2024 January 15 2024 தேதி அன்று துவங்கும். இந்த தை மாத துவக்கம் முதல் சூரியன் உங்களுடைய ராசியிலேயே பயணப்படக்கூடிய காரணத்தினால் மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் நிகழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இதற்கான ஒரு சிறப்பு பதிவையே தனியாக தர காத்திருக்கிறேன். இருந்தாலும் தை மாதம் என்றாலே தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தை மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசியில் பயணப்படக்கூடிய காரணத்தினால் எளிதாக அரசு சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவிலே நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். வார துவக்கத்திலேயே சனி பகவானோடு சந்திரன் இணைந்து தரக்கூடிய புனர்ப்பு யோகம் என்ற அந்த நிலை என்பது இருக்கும். ஆகையினால இந்த மாதம் முழுக்க பேச்சிலே நீங்கள் சற்று கட்டுப்பாடோடு, கட்டுப்பாடு என்றால் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்ற அந்த நிலை தெரிந்து அதிகமாக பேசினாலும் வெற்றி பெறலாம். ஆனால் தேவையற்ற விஷயங்களை பேசாமல் தவிர்த்து மிகப்பெரிய ஒரு ஆர்குமெண்ட் எல்லாம் தேவையில்லை. சுருங்க சொல்லி விளங்க வைத்து வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தரக்கூடிய மாதமாக இது அமைகிறது. அது மட்டுமல்ல, எதற்கும் கோபப்படாமல் இருக்க வேண்டும். அஞ்சுவது என்பது வேறு, பயம் என்பது வேறு. இந்த பயத்தின் காரணமாக கூட சில பேருக்கு கோபம் என்பதை காட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே கோபத்தை காட்டிக்கொள்ளாமல் பயப்படாமல் உங்களுடைய வேலைகளை செய்ய வேண்டிய மாதம்தான் இந்த தை மாதம். ஜனவரி 15 2024 துவங்கி பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை 2024ஆம் ஆண்டு அமையக்கூடியதுதான் இந்த தை மாதமாக இருக்கிறது. தை மாதத்திலே மொத்தம் 29 நாட்கள் என்பது இருக்கும். ஆங்கில மாதம் என்று சொல்ல வேண்டும் என்றால் இதற்கு இணையாக ஜனவரியிலே அடுத்த பாதி, இரண்டாம் பகுதியான பாதியும், பிப்ரவரி மாதத்திலே முதல் பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு பாதி மாதம் அமைந்ததுதான் இது தை மாதம். தை மாதத்தில் சூரியன் மகர ராசியில் பயணம் செய்வதால் இதை மகர மாதம் என்று அழைப்பது வழக்கம். செவ்வாய் தனுசு ராசியில், புதன் தனுசு ராசியில், சுக்கிரன் தனுசு ராசியில், யோககாரகர்கள் எல்லாம் 12ஆம் இடத்திலே அமைந்து குருவினுடைய பார்வை பெறுவது என்பது சுப விரயம் என்பது நிச்சயமாக ஏற்படும். நிலம் வீடு வாங்க வேண்டும் என்று நினைக்கும் போது நிச்சயமாக அதை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏதேனும் விற்பனை வாங்குவது என்று இருந்தாலும் கூட அதிலே சற்று உங்களுடைய யோசனை சற்று யோசித்து செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் சில சட்ட சிக்கல்கள் வரும்படியாக சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய கிரக நிலைகள். நிதி நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா என்றால் செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கும்போது நிதி நெருக்கடி போன்று தோன்றினாலும் கூட உங்களுடைய சுபவிரய செலவுகளின் காரணமாக ஒரு நிதி நெருக்கடி ஏற்படலாம். ஆனால் செலவுக்கு ஏற்ப ஒரு வருமானம் வந்துவிடும். வியாபாரத்தில் மிகப்பெரிய தனலாபம் வந்துவிடும் என்று எதிர்பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு சாதாரண ஒரு சாமானிய லாபம் என்பது இருக்கும். ஆனால் நஷ்டத்திற்கான வாய்ப்புகள் இல்லை. அதேபோல் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தின் மூலமாக சந்தோஷம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. எந்த நிலை எந்த விஷயமானாலும் தை மாதம் முழுக்க எதற்கும் அவசரப்படாமல் உங்களுடைய வேலையை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று மெதுவாக உங்களுடைய விஷயத்தை ஆணித்தனமாக செய்யும் போது வெற்றி என்பது வரும். சில பிரச்சனைகள் சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏற்கனவே ஏதேனும் பிரச்சனை இருக்கிறது என்றால் அதை தேவையற்ற ஆர்குமெண்ட்ஸ், வீண் விவாதங்கள் மூலமாகவோ அல்லது மேலும் வலியே சென்று வெறுப்புணர்வை வெளிப்படுத்தும்படியாக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. காரணம், இந்த நேரத்தில் அப்படி ஒரு வெறுப்புணர்வை வெளிப்படுத்தக்கூடிய மனநிலையை கிரகங்கள் தந்துவிடும். இரண்டாம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகநிலை அசுர யோகத்தை தருகிறது. இந்த அசுர யோகம் என்பது அடுத்தவர் விஷயத்தை கூட தட்டி பறித்து விடக்கூடிய ஒரு விபரீத ஒரு யோகம் என்றே சொல்லலாம். அது இப்போது ஜெயிக்கும், பின்னர் அதனால் ஏதேனும் இடைஞ்சல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆகினாலே கூடிய மட்டிலும் அடுத்தவர்கள் ஏதேனும் மன வருத்தம் அல்லது சஞ்சலப்படும்படியான விஷயங்களிலிருந்து தவிர்த்து இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு யோகங்களை அள்ளித்தரக்கூடிய கிரகங்கள் 12ஆம் இடத்துல குரு பார்வை பெறக்கூடிய காரணத்தினால் தந்தை வழியிலே அனுகூலங்கள், தந்தை வழி சொத்து ஏதேனும் வர வேண்டியது இருந்தால் நிச்சயம் வருவதற்கான வாய்ப்பு. உங்களுடைய உழைப்பிற்கு விட அதிகமான ஒரு தன லாபத்தை எதிர்பார்க்கலாம், அது கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. இந்த காலகட்டம் என்பது கல்வியில் கூட ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம், ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ஒரு குருவினுடைய ஒரு அருள் வேண்டும், அவர்களுடைய ஆசி வேண்டும். அதன் மூலமாகத்தான் வெற்றி என்பது கிடைக்கும். பல யூகங்கள் மூலமாக வெற்றியை கண்டுவிடக்கூடிய அமைப்பை இந்த மாதம் தருகிறது. எதிலுமே நீங்கள் ஜெயித்து காட்டும்படியான கிரகநிலைகள் இருக்கிறது. இதுவரை எந்த ஒரு இடம், எந்த ஒரு வேலை என்றாலும் கூட அதை செய்ய முடியாத ஒரு இடைஞ்சல், ஒரு புழுக்கம் இருந்ததல்லவா, அது அகன்று இப்போது பண புழக்கம் ஏற்படும். அதன் மூலமாக, அந்த தனத்தின் மூலமாக ஒரு புரட்சியை செய்து ஒரு மாறுபட்ட விஷயத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற்றுவிடுவதற்கான எண்ணிய காரியங்கள் தடையின்றி நடந்து உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
சுப செலவுகள் இருக்கத்தான் செய்யும் என்று சொன்னேன். சில நேரங்களில் உங்களிடம் பணம் கேட்டு வருபவர்கள் இருப்பார்கள். அவர்களை இந்த காலகட்டத்திலே பணம் தர முடியாது என்று பக்குவமாய் சொல்லி விளக்க வேண்டும். இல்லை என்றால் பகை வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். கொடுத்த பணத்தையும் மெதுவாக கேட்டு வாங்கிவிடக்கூடிய காலம் இந்த தை மாதம். ஆகையினால் சோபகிருது தை இந்த 2024 தை மாதத்திலே கொடுத்த கடனை திரும்ப பெறுவதற்கான முயற்சிகள் எடுக்கும்போது நிச்சயமாக ஏதோ ஒன்றிரண்டு குறைந்தாலும் கூட, எதிர்பார்த்தது வரவில்லை என்றாலும் கூட ஒரு 90% மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் தருகிறது. ஏதேனும் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இவையெல்லாம் இருந்தும் கூட பாதியிலே நின்றிருந்த விஷயங்கள் இப்போது சுலபமாக முடியும். கடன் கேட்டு காத்திருந்து முடியவில்லை என்றிருந்த விஷயங்கள் இப்போது நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலமாக முடியும். ஏதேனும் பேராசைப்பட்டு எந்த விதமான ஒரு புதிய ஒரு லாபம் வரக்கூடிய அமைப்பு என்று யார் சொன்னாலும் அதிலே முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் படிப்பிலே அக்கறை காட்ட வேண்டும் என்று நீங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு ஊக்கத்தை தர வேண்டும். அந்த ஊக்கம் நிச்சயமாக அவர்களுடைய பள்ளி படிப்பு அல்லது கல்லூரி படிப்பிலே அவர்களுக்கு ஒரு உயர்வை தந்து அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவிலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் விஷயம் கெட்டு போகக்கூட வாய்ப்பு இருக்கிறது. மகர ராசி என்பவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எடுத்தெறிந்து பேசக்கூடிய சூழ்நிலையை தரக்கூடியது தை மாதம். தையிலே தையா தக்கா என்று ஆடிவிட்டீர்கள் என்றால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே சிக்கல் வரும். ஆகையினாலே அடக்கமாய் இருந்து விட்டு கொடுத்து வாழ்க்கையிலே, குறிப்பாக வாழ்க்கை துணையோடு ஒரு அரவணைப்பு அல்லது பணிந்து செல்வது கூட தவறல்ல. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இறைவனை வணங்குவது, உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குவது, விநாயகனை நினைத்து அந்த நாளை துவங்குவது, அதிகாலையிலே சூரியனுக்கு முன் எழுவது, இவையெல்லாம் எளிய பரிகாரங்களாக இருக்கும். உங்களால் முடிந்த பசுந்தீவனத்தை உங்களுடைய கரங்களால் நிச்சயமாக மிருகங்களுக்கு, குறிப்பாக பசு, ஆடு போன்ற விலங்குகளுக்கு தருவது என்பது ஒரு நல்ல பரிகாரமாக உங்களுக்கு அமையும். அதேபோல் மாதத்திலே சில நாட்கள் சந்திராஷ்டம தினங்களை அந்த நாளிலே புதிதாக எதையும் துவங்காமல் இருப்பது சிறப்பு. தை மாதம் ஆங்கில தேதிக்கு நிகர் சொல்ல வேண்டும் என்றால் 27 ஜனவரி 2024 முதல் அன்று மதியம் சற்றேறக்குறைய 1 மணி முதல் ஜனவரி 30 2024 அதிகாலை 2 மணி வரை, அதாவது 27, 28, 29, 30 இந்த தேதிகள் ஜனவரி மாதத்தில் சற்று கவனத்தோடு புதிய வேலைகளை துவங்காமல் இருப்பது, நீண்ட நெடுந்தூர பயணங்கள் செய்வதாக இருந்தால் புதிதாக துவங்காமல் இருப்பது, புதிய பயணங்களை தள்ளி வைப்பது, இல்லை என்றால் வாகனங்களை இயக்குவதை சற்று கவனத்தோடு இயக்குவது அல்லது தவிர்ப்பது சிறப்பை ஏற்படுத்தும்.
கண் சார்ந்த விஷயங்களிலே நோய் வருவதற்கோ அல்லது கண் செக் செய்து ஐ டெஸ்ட் செய்து ஒரு கண்ணாடி அணிவதற்கான வாய்ப்பு கூட சில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்தில் ஏற்படும். முடிந்தவரை இரவு நேரங்களிலே ஒரு 10 நிமிட தியானம் அல்லது மன அமைதியோடு ஏதேனும் பிடித்த மந்திரத்தை, பிடித்த இறைவன் சார்ந்த பாடல்களை பாடுவது, மனதிற்குள்ளேயே அதற்காக பாடுகிறேன் என்று கத்தி மற்றவர்களை எழுப்பிவிடக்கூடாது. மகரத்தான் பாடுகிறேன் என்று மக்கார் செய்துவிட்டான் என்று சொல்லிவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினால் தெரிந்த மந்திரங்கள் இல்லை என்றால் ஓம் சரவண பவ என்று சொல்லலாம். செவ்வாய் பகவான் அருள் தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். சனி பகவானே போற்றி என்று சொல்லலாம். மந்தாய நமக என்று சொல்லலாம். மொழி எதுவாக இருந்தாலும் வணங்குவது இறைவனாக இருக்க வேண்டும். இறைவனை நினைத்து வழிபடும் போது வழி தானாக ஏற்படும் என்பதுதான் உண்மை. ஆகையினால் மதம், மொழி இவற்றை கடந்து இறைவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் என்பதை புரிந்து நீங்கள் செயல்படும் போது மகரம் மகோன்னத பலன்களையெல்லாம் அடைந்து ஜெயித்து காட்டும். இப்போது ஏழரை சனி காலத்திலே பாதச்சனியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் எதிலும் சற்று கூடுதல் கவனம் என்பது மேன்மை தரும். மூட்டு வலி இவையெல்லாம் இருந்தால் தொடர் சிகிச்சை நிச்சயமாக உங்களுக்கு குணத்தை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.